பாளையங்கோட்டை கேடிசி நகர் ஸ்ரீ கல்யாண விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா.
ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா.
பாளையங்கோட்டை கேடிசி நகர் பாலாஜி ஸ்கொயரில் எழுந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ கல்யாண விநாயகர் சகித ஸ்ரீ கௌரி அம்பாள் சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ மங்கள கல்யாண வாராகி அம்மன் திருக்கோவில் ஜூர்ணோதாரண புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நடைபெறுகின்றது. கும்பாபிஷேக நிகழ்ச்சி நிரல்.
ஓம் அர்க்க விநாயகா, துர்கா விநாயகா, பீமச்சண்ட விநாயகா, தேகரி விநாயகா, உத்தண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, கர்ப்ப விநாயகா, சித்தி விநாயகா.
ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்கு நான்காம் கால யாகசாலை பூஜை. காலை ஒன்பது மணிக்கு விமானம் மற்றும் மும்மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம். அதனைத் தொடர்ந்து தீபாராதனை, பிரசன்ன அபிஷேகம், பிரசாதம் வழங்குதல் மற்றும் அன்னதானம் நடைபெறும். கும்பாபிஷேக தினத்தன்று காலை ஒன்பது மணிக்கு திருவாசக தென்றல் திரு முத்தையா பிள்ளை அவர்களின் திருவாசக முற்றோதுதல் நடைபெறும். சிவ ஆகம முறைகளின்படி கும்பாபிஷேகத்தை நடத்துபவர் சிவஸ்ரீ டாக்டர் கு முத்துசுவாமிகள்.
கணபதி ராஜா வந்தாராம், மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம், மனையில் இன்றே பொன்னாளாம்.
பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். இவன் திரு ஐயம் பெருமாள் trustee, Sri Kalyana Vinayagar trust, Balaji square, K T C Nagar, Palayamkottai.
Ganapathi ராஜா வந்தாராம், மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம், மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம்.